தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த முப்பதாவது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் கூட நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால், தேவனோடு கூட உள்ள உறவிலே நெருங்கிய ஒரு தொடர்பிலே நாம் இருக்க வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்னவென்றால், நாம் தினந்தோறும் மனம் திரும்புகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, மனம் திரும்புதல் என்கிறது ஒரே ஒரு நாள் ப்ராசஸ் கிடையாது. அது டெய்லி டெய்லி ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிற காரியங்களை நாம் கேட்டு, நாம் எதிலெல்லாம் பரிசுத்தமாக வேண்டுமோ அதிலெல்லாம் நாம் நம்மை ஒப்பு கொடுத்து மனம் மனம் திரும்ப வேண்டியது அவசியமாக இருக்கிறது. It's a daily posture. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் நம்மை விட்டு கொடுத்து நம்மை நாமே ஆராய்ந்து மனம் திரும்ப வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்படி நாம் செய்யும்போது, டெய்லி நம்ம மனம் திரும்புதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது நம்முடைய இருதயமே ஒரு லேசாக ஒரு சாஃப்டாக இருக்கிற மாதிரி நம்ம உணர முடியும். அது மாத்திரமல்ல, நம்ம டெய்லி மனம் திரும்புதலுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போதும், டெய்லி நம்மிடத்துல இருக்கிற குறைபாடுகளை நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு அதை களைய முற்படும் போதும் நமக்குள்ளே இருக்கிற ஆவிக்குரிய பெருமைகள் கூட சில நேரங்களில் அகன்று போகிறதை நம்மால் பார்க்க முடியும். அது அது மாத்திரமல்ல, நாம் பரிசுத்தம் உள்ள ஆண்டவர் தானே சொன்னார், பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று தான் ஆண்டவர் சொன்னார் இல்லையா? நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானால் ஆண்டவரோடு கூட உள்ள உறவிலே நாம் ஐக்கியப்பட, அவரோடு கூட நெருங்கிய தொடர்பிலே வருகிறதற்கு நாம் தினந்தோறும் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் காணப்படுகிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் வளர்ச்சிக்கு கூட அது மிகவும் உதவிகரமாக அமைகிறது. அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொல்லி. அப்படியானால் நாம் டெய்லி ஆண்டவர்கிட்ட நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு, நம்முடைய குறைபாடுகளை அறிக்கையிட்டு நாம் மனம் திரும்பும்போது, ஒவ்வொரு காரியங்களுக்காக நம்மை நாமே விட்டு கொடுக்கும்போது நம்முடைய மனம் புதிதாகிறது. நம்மளுக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கிறது. இதுதான் சபையினுடைய ப்ராசஸ் இல்லையா? நம்ம இந்த உலகத்திலே சபையில் நம்ம ஏன் அங்கத்தினராக இருக்கிறோம் என்று சொன்னால், நம்ம சபையில் அங்கம் வகிப்பதுனால பரலோகத்தில் அங்கம் வகிப்போம் அப்படிங்கிறது அடையாளம் கிடையாது. சபையிலே தேவன் நம்மை வைத்திருக்கிற நோக்கமே நாம் பூரணப்பட வேண்டும். நம்ம ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பி ஒவ்வொரு நாளும் அந்த பரிசுத்தத்துக்கு நேராய் நடத்தப்பட வேண்டும் என்கிறது தான் தேவன் நம்மிடத்திலே விரும்புகிறார். இது ஒரு பெரிய வெற்றி உள்ள வாழ்க்கைக்கு, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் பெரிய வெற்றியை அடைவதற்கு இது நமக்கு உதவியாக அமையும். அது மாத்திரமல்ல, நமக்குள்ளாக ஒரு தா தாழ்மையை கூட நம்ம டெய்லி மனம் திரும்புகிறது மூலமாய் நாம் ஏற்படுத்த முடியும். எப்படி என்றால், நம்மிடத்துல இருக்கிற குறைபாடுகளை நாம் உணர்ந்தால் மாத்திரமே நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே அடுத்த கட்டத்தை நோக்கி நாம் முன்னேற முடியும். இல்லை என்று சொன்னால் நமக்குள்ளாக அந்த தாழ்மை வரவே செய்யாது இல்லையா? அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் நம்முடைய குறைபாடுகளை அறிந்து கொள்வது மூலமாக, நம்முடைய வீக்னஸை கண்டுபிடிக்கிறது மூலமாக நம்மளுக்குள்ளாடி ஒரு தாழ்மையின் சிந்தனை நமக்குள்ளாக வருகிறது. அது மாத்திரமல்ல, நம்ம எப்பயுமே ஆவிக்குரிய ரீதியாக நம்ம எப்பயுமே விழிப்புள்ளவர்களாக காணப்பட முடியும். நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்னிடத்துல ஏதாவது ஒரு பாவம், நான் மாற்ற வேண்டிய ஏதாவது ஒரு காரியம் உண்டா என்று ஆண்டவரிடத்துல ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சோதிப்பது மூலமாக நம்ம ஆவிக்குரிய ரீதியாக ரொம்ப விழிப்பாக நம்ம இருக்க முடியும். இது எதுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அநேகர் இன்னைக்கு வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், சின்ன சின்ன பாவங்கள், சின்ன சின்ன குறைபாடுகளை ஒரு ஒரு விஷயமாவே நம்ம எடுத்துக்கிறதே இல்லைல்ல. சின்ன சின்ன பொய்கள், சின்ன சின்ன கோபங்கள், இதெல்லாம் நம்ம ஒரு பாவமாக நினைக்கிறதே இல்லை. இதை நம்ம வளர விட்டு கொண்டே இருக்கிறோம். இது நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி தள்ளி கொண்டே இருக்கிறத நம்ம நிறைய நேரங்களில் உணராமலே இருக்கிறோம். தாவீதை பாருங்கள், ஒவ்வொரு நாளும் தாவீதுடைய விண்ணப்பம் இதுவாக இருந்தது. தேவனே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்பதாக தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாளும் தாவீது ராஜா அப்படியாக விண்ணப்பம் செய்கிறார். உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே நல்ல தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தாவீது தன்னை தேவனுடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்து அறிந்தால், நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும் என்கிறதாய் வேத வசனம் நமக்கு போதிக்கிறது அல்லவா? ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக, மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்கிறதற்கு முன்பதாக நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நமக்குள்ளே இருக்கிற குறைவுகளை, நமக்குள்ளே இருக்கிற பலவீனங்களை களைய முயற்சி செய்வோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீங்க அருமையாக தந்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய நாளிலும் உம்முடைய புதிய கிருபையும் உம்முடைய சமாதானம் உம்முடைய பாதுகாவல் எப்போதும் எங்களோடு இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திவ்ய பிரசன்னம் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் கற்றுக்கொண்டது போல ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களை ஆராய்ந்து பார்த்து நிதானித்து அறிந்து எங்களை நாங்களே சோதித்து அறிந்து உம்மிடத்திலே திரும்ப உம்மிடத்திலே ஆண்டவரே உண்மையாய் நாங்கள் மனம் திரும்ப கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைந்து அப்படியாக கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் கர்த்தர் எங்களை அப்படியாய் நடத்துவீராக, பூரணப்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.